பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
டாஸ்மாக் முறைகேடுகள் தொடர்பாக அமலாக்கத்துறை தமிழ்நாட்டில் நடத்தி வரக்கூடிய ரெய்டுகள் குறித்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு தமிழ்நாடு அரசு டாஸ்மாக் நிர்வாகம் வழக்கு தொடர்ந்திருந்தது. அது தொடர்பாக இன்னைக்கு வந்து தலைமை நீதிபதி மற்றும் ஜஸ்டிஸ் ராமகிருஷ்ணன் அடங்கிய பெஞ்ச் அந்த மேல் நடவடிக்கைக்கு தடை விதித்திருக்கிறார்கள். இடைப்பட்ட காலத்தில் என்னென்ன ஊது இங்கே ஊதுறானுங்க. ஒன்றிய அரசின் கீழ் இருக்கக்கூடிய இடி என்கிற ஒரு அமைப்புக்கு ஊழல் கண்காணிப்பு தடுப்பு தான் நோக்கம். அந்த நடைமுறையில் இருப்பதை ஒரு சுப்ரீம் கோர்ட், அபெக்ஸ் கோர்ட் வந்து ஸ்டே கொடுக்குதுன்னா எந்த காரணமுமே இல்லாமல் கொடுக்குமா? இது முதன் முறையா?
ம்.
இந்த விவகாரத்திலேயே தொடர்ச்சியாக கடந்த மாதத்திலையும் இதே மாதிரி போய் இவனுங்க அடி வாங்கிட்டு வரானுங்க. அப்போ இடி அடி வாங்கி கொண்டே இருப்பதற்கான காரணம் என்ன? இன்றைக்கு ஒன்றிய அமைச்சரான முருகன், அது தனிப்பட்ட அட்டானமஸ் பாடிங்க, அது அது வந்து அடி வாங்குச்சுன்னா அது ஒத்தரம் கொடுத்துக்கும், அதுக்கு எங்களுக்கும் தொடர்பு இல்லை, அது சட்ட ரீதியாக அவர்கள் எதிர்கொள்வார்கள்ங்கிற டிஃபென்ஸுக்கு அவர் போறார்.
வாழ்வு தான் அப்படிதான் மைண்ட் வாய்ஸ் கேட்குது. ம்
அப்போ இந்த ஸ்டே ஆர்டர்ல வேற என்னென்ன தகவல்கள் சொல்லி இருக்கிறார்கள், அது தொடர்பான விசாரணையில் என்னென்ன கேள்விகள் இடியிடம் கேட்கப்படுகிறது, அந்த கேள்விகளுக்கு இடியால் பதிலளிக்க முடிகிறதா?
ம்
ரெண்டாயிரத்தி பதினான்கிலிருந்து இருபத்தொன்று வரைக்கும் நடந்த ஆட்சியில், அதிமுக ஆட்சியில் போடப்பட்ட வழக்குகள் இருக்கின்றன. இது தனிப்பட்ட எம்ப்ளாயிகள் முறைகேடு செய்கிறார்கள் என்பது தொடர்பான வழக்குகள். இந்த வழக்குகளை வைத்து நீங்கள் நேரடியாக அந்த அரசு நிர்வாக அமைப்பில் டாஸ்மாக் நிறுவனத்தில் நீங்கள் ரெய்டு செய்கிறீர்கள் என்றால், இதற்கு சரியான உதாரணம் ஒரு ஊடகவியலாளர் சொல்லியிருந்தார். இங்க ஒரு இடி ஆசாமி வந்து கையூட்டு பெற்றான்.
ம்
அவன் கையூட்டு பெறுகிறான் என்றால் இதே மாதிரி தானே எல்லா இடி ஆபீசர்களும் கையூட்டு பெற்று அதிலிருந்து ஒரு பங்கை டெல்லியில் இருக்கக்கூடிய இடி அலுவலகத்துக்கு பங்கு பிரித்துக் கொள்கிறார்களா?
ம்
இந்த பணம் ஒன் ஒட்டுமொத்தமாக சேகரிக்கப்பட்டு பாஜகவுடைய தேர்தல் வேலைகளுக்கு பயன்படுத்தப்படுகிறதா அப்படின்னு லஞ்ச ஒழிப்புத்துறை அங்க போய் இடி தலைமை அலுவலகத்துல ரெய்டு நடத்தினா எந்த அளவுக்கு அதுல லாஜிக் இருக்குமோ அதே லாஜிக்கை தான் நீங்கள் பின்பற்றுகிறீர்கள்.
தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்புத்துறை ம் ம் இங்கே தமிழ்நாட்டிலையும் என்ன பண்ணாங்க, மதுரை அந்த இடி அலுவலகத்தில் அவன் வந்து ஏற்கனவே வாங்கின பணத்தை வச்சுருக்கதா சொல்லி அந்த அங்கீத் திவாரி கொடுக்குறான். போலீஸ் போய் உள்ளே போய் சர்ச் வாரண்டோட உள்ளே போகுது. பாஜக வக்கீல் உள்ளே போகிறான்.
ம்
அதாவது இடி வேலை வழக்கறிஞர் இல்லை, பாஜகவை சேர்ந்த வழக்கறிஞர்கள் உள்ளே போகிறாங்க. அப்போ பாஜக என்பது வேறு, இவர் முருகன் சொல்கிறார்ல தனித்த அது நிறுவனம்லாம். அப்போ பாஜக வழக்கறிஞர் எதுக்கு உள்ளே போகிறான்? இடி ஆஃபீஸில் போயிட்டு இடி அதிகாரிகளோடு சேர்ந்து இருந்துக்கிட்டு லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரி ஆ போங்கடான்னு சொல்லி பஞ்சாயத்து பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஏன் பணத்தை தாண்டி போங்கடான்னு படுத்துக்கிறார். கேரளாவில் நடந்திருக்கு கடந்த வாரம்.
ம் ம்
முந்திரி வியாபாரி ஒருத்தரை ஆட்டையை போடுறதுக்கு பிளான் பண்ணி கையும் கையுங்களவுமா சிக்கி.
அவங்க இப்போ அறிவிச்சிட்டாங்க, இது வரைக்கும் வந்து எந்தெந்த வழக்கெல்லாம் எஃப்ஐஆர் போடப்பட்டு முடித்து வைக்கப்பட்டிருக்குது, விசாரணைக்கு அழைக்க அழைக்கப்பட்டு முடித்து வைக்கப்பட்டிருக்குது, இதெல்லாம் வந்து லஞ்ச ஒழிப்புத்துறை, கேரளா லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து கையில் எடுத்து விசாரிக்குன்னு சொல்லி அங்கே அறிவிச்சிட்டாங்க.
அப்போ ஒரு அரசு நிர்வாகத்தில் வேலை செய்கிற ஒரு பணியாளர் முறைகேட்டில் ஈடுபடுகிறார் என்றால் அந்த தனிப்பட்ட நபர்கள் மீது நீங்கள் வழக்கு போட்டு அவர்களை கோர்ட்டில் கொண்டு வந்து நிறுத்தி தண்டனை பெற்று தருவது என்பது வேறு. மாறாக இவர்கள் ஈடு என்ன செய்கிறார்கள் என்றால் அந்த அலுவலர்கள் மீது இவர்களுக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. இவர்களுடைய நோக்கம் தமிழ்நாடு அரசை திமுகவை நோண்டுவதற்கு இதை பயன்படுத்த வேண்டும்.
இப்போ
அந்த அடிப்படையில தான் டாஸ்மாக் நிர்வாகத்தில் ரெய்டு அடிப்பது, அங்கிருக்கக்கூடிய டிவைஸ்களை எல்லாம் பறிமுதல் செய்வது.
பத்து ரூபா எக்ஸ்ட்ரா வாங்கினதான் கேஸ். இந்த நாற்பத்தாறு வழக்குகளுமே இப்போ விற்பனையாளர்கள் வந்து வாங்கின கேஸு. விற்பனையாளர்கள் பத்தாயிரரூபா டெபாசிட் கட்டிட்டு வேலைக்கு சேர்ந்த ஒப்பந்த பணியாளர், சூப்பர்வைசர் ஐம்பதனாயிரரூபா கட்டிட்டு வேலைக்கு சேர்ந்த ஒப்பந்த பணியாளர். இவங்க வாங்கினா மாட்டிக்கிட்டாங்கன்னா இமீடியட்டாக சஸ்பெண்டு, அதுக்கப்புறம் கேஸில் போய் அவன் வந்து நிரூபித்து வேலைக்கு வர்றது ஒன்று, அல்லது வேலையை எழுதி கொடுத்துட்டு நான் தவறு பண்ணேன்னு போகிறவங்க ஒன்று. இதனால் இந்த நாற்பத்தாறு வழக்குகளும் இது மாதிரியான வழக்குகள் தான். ஒரு ஒப்பந்த பணியாளர் பண்ண விஷயத்துக்கு ஒரு எம்டியோடைய அலுவலகத்துக்குள்ளே புகுந்து, தலைமை அலுவலகத்துக்குள்ளே புகுந்து சீல் பண்ணி நீ ஏதோ லஞ்ச ஒழிப்பு இது வந்து பணம்லாம் அங்கே இருக்க மாதிரியும் மணி லாண்டரிங் அங்கே நடந்துகிட்டு இருக்க மாதிரி நீங்கள் பண்ணீங்கன்னா அது வந்து மக்கள் வந்து மத்தியில் அது எப்படி?
இங்க பாலிமர் சேனல் நேற்று ஒரு வேலை பண்ணான். அதாவது அவர் ஒரு ஐஏஎஸ் அதிகாரி விசாகன், அவர் ஒரு இன்னோவா கார்ல வர்றாரு, விசாரணைக்கு வர்றாரு, விசாரணைக்கு போறாரு.
ம்
இவர்கிட்ட மைக்க நீட்டி கேட்பதுல ஒரு லாஜிக் உண்டு. ஆட்டோவில் வரக்கூடிய ஒரு அக்கௌண்டன்ட் பெண்மணி, அவங்க ஈடி கேள்வி கேட்கிறார்கள் என்றால் கணக்கு வழக்கை கொண்டு போய் காட்டுவதற்காக வர்றாங்க. அந்த அம்மாவை ஓட விடுறானுங்க, துரத்திட்டு போறானுங்க, முகத்தை மறைத்து கொண்டு ஓடுகிறார்.
அவங்க
அந்த அம்மாவுடைய வேலைடா அது.
இல்லை நாளைக்கு இப்போ இங்கே ஊடகங்கள் இப்படி பண்ணால் சமூக ஊடகங்கள் இது போன்ற பாலிமர் சேனலுடைய அதிபர் வந்து எங்கே போகிறாரு, ஈஸியாக ஈசிஆரில் எங்கே போகிறாரு அப்படின்னு பின்னாடியே வந்து கேமரா எடுத்துகிட்டு போனால் என்ன ஆகும்?
ம் யார் யார் வீட்டுக்கு போறாரு
நாளைக்கு நடக்கலை, நீ பண்ணுறது ஒன்று உனக்கே நடக்குமா இல்லையா?
கொஞ்சம் கூட. அதாவது அதை அவனுங்க என்ன காயின் பண்றானுங்கன்னா, இதுல ஏதோ அந்த அம்மா ஒரு முக்கிய அதிகாரி, முக்கிய அதிகாரி அந்த அம்மா என்ன போ ரோட்ல போற ஆட்டோவை நிறுத்தி கை காட்டி ஏறிட்டு போக வேண்டிய தேவை என்ன வருது?
ம் ம்
கார்ல வர மாட்டாங்களா? இப்போ எந்த அளவுக்கு
இன்னொன்றுங்க, எவன் குற்றம் பண்ணாங்கிறது அந்த அம்மாவுக்கு எப்படிங்க தெரியும்?
தெரியும்?
அவனுக்கும் இவனுக்குமான உள்ள வந்து இடையில வந்து ஒரு நூறு இரநூறு அதிகாரிகள் தாண்டி தான் அவன் வரணும். ஒரு சாதாரண ஒரு சேல்ஸ்மேனுக்கும் சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு ஆஃபீஸில் இருக்கக்கூடிய அதிகாரிக்குமான இடைப்பட்ட தூரம் வந்து எவ்வளோ பேர்?
அமலாக்கத்துறை பாஜகவுடைய ஏவல் பிராணி என்பதும், அவர்கள் எதிர்க்கட்சிகள் ஆளும் ஒவ்வொரு மாநிலத்திலும் அரசியல் காரணங்களுக்காக எப்படி சட்டவிரோத கைது நடவடிக்கைகளில் ஈடுபடுகிறார்கள் என்பதும் தொடர்ச்சியாக அம்பலமாகி வருகின்றன. ஆனால் பாஜகவுடைய இந்த ஜனநாயக விரோத நடவடிக்கைகளை எதிர்கொள்ளக்கூடிய தரப்பு மக்கள் மத்தியில் இதை பேச முடியாதபடி செய்ய வேண்டும் என்கிற ஒரே நோக்கத்தில் தான் ஒவ்வொரு மாநிலங்களிலும், எதிர்க்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்களிலும் மதுபான கொள்முதல், டாஸ்மாக் போன்ற துறைகளில் ஊழல் என்று கிளப்புகின்றனர். ஏன்னா அடிப்படையிலேயே மதுபானம் அதன் விற்பனை மீது இயல்பாக பொது மனநிலையில் இருக்கக்கூடிய ஒரு அவர்ஷனை இவர்கள் பயன்படுத்திக் கொள்கிறார்கள். மணிஷ் சிசோடியாவாகட்டும், டிஆர்எஸ் உடைய கவிதாவாகட்டும், முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி ஆகட்டும், இவர்கள் எல்லாம் மதுபான கொள்முதலை வைத்து கைது செய்வது, அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதுங்கிறதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணம் அதுதான். ஜெயலலிதா தனக்கு ஒரு சக்காலத்தை சண்டை வருதுன்னா கூட என்ன வழக்கு வேணாலும் போடலாம்.
ம் ம்
எதற்காக அது கஞ்சா வழக்கு போடுது? கஞ்சா வழக்கு என்னும் போது அடிப்படையில் அந்த செய்தியை கேள்விப்பட்ட உடனேயே குற்றஞ்சாட்டப்பட்டவர் மீது உங்களுக்கு ஒரு முன்கணிப்பு உருவாகும். ஊடகங்கள்ல படிப்பவர்களுக்கு, செய்தியை கேள்விப்படுபவர்களுக்கு கஞ்சா அழகி சரினா அப்படின்னு எல்லா ஊடகங்களையும் வர வைத்தது ஜெயலலிதா.
ம் ம் ம்
அதுக்கான நோக்கம் என்ன? இதே மனநிலை தான் பாஜகவுக்கு இதில் இருப்பது. தமிழ்நாட்டில் வந்து அரசாங்கம் முழுமையாக டாஸ்மாக நிர்வாகம் பண்ணுது, இதில் பெரிய அளவுல பணம் வழங்குது. டெல்லியில இதுல மற்ற மாநிலங்கள்லையும் இதே மாதிரியான அமைப்பா இருக்கு. அப்போ அங்கேயும் இதை வைக்கிறார்கள் என்றால் அவர்களுடைய நோக்கம் இந்த கேஸை கேள்விப்பட்டோன்னையே குற்றஞ்சாட்டப்பட்டவர் மீது உங்களுக்கு வந்து ஒரு எதிரான மனநிலை வரணும். பொது மனநிலை அதற்கு எதிராக, மதுபானத்துக்கு எதிராக இருக்கிறது.
ம்
அதுல கொள்ளையடிச்சிட்டாங்கன்னு சொல்லுவதன் மூலமாக அவர்களை தலைகுனி வைக்க முடியும் அப்படின்னு பாஜக நம்புது.
ம்
இது போன்ற இடி ரெய்டுகளை எதிர்கொள்ளக்கூடிய தரப்பு தன்னுடைய வாதங்களை கோர்ட்ல மட்டும்தான் வைத்து இடியுடைய நடவடிக்கைகளை தோலுரிக்க முடிகிறது. நீங்க மீடியால வந்து அரசாங்கங்கள், அது இன்றைக்கு இருந்த டெல்லி அரசாங்கமா இருக்கட்டும், தெலுங்கானா ராஷ்டிர சமிதி ஆகட்டும், தமிழ்நாடாகட்டும், நீங்க போய் பொது பிரஸ் மீட் வைத்து இதில் இருக்கக்கூடிய விவரங்களை தெரிவித்தா அது வந்து சால்ஜாப்பு சொல்றதா தான் இருக்கும். ஆனால் கோர்ட்டுக்கு போய் சுப்ரீம் கோர்ட் இதே கேள்விகளை ஏற்றுக்கொண்டு அந்த கேள்விகளில் உள்ள நியாயத்தை வச்சுட்டு அதுக்கு ஸ்டே கொடுக்குதுங்கும் போதுதான் இன்னைக்கு பேச மாட்டேங்கிறானுங்களே.
ம்
இந்த ஆறு நாளும் எதிர்கட்சிகள், இரண்டாம் கட்ட கட்சிகள் யாரு பிரஸ் மீட் வச்சாலும் அல்லது டிவியில டிபேட் நடந்தாலும் இடி ரைடை பத்தி பேசுங்க, இடி ரைடை பத்தி பேசுங்க, இடி ரைடை தான் அவங்க ரைடு விட்டுருக்காங்கல்ல, இன்னைக்கு அதை பத்தி நீ பேச தயாரா?
ம் ரெய்டுக்கு ரெய்டு விட்டுருக்காங்க.
ம். மாறாக இங்க என்ன நடக்குதுன்னா, பாஜகவும் அதனுடைய அடிமைகளும் ஊடகங்கள் மூலமாக அந்த ஆதாரம் சிக்கிருச்சு, இந்த ஆதாரம் சிக்கிருச்சு, அவருக்கு தொடர்பு இருக்கு, இவருக்கு தொடர்பு இருக்கு, ஒரு பத்து போட்டோவை போட்டு இவருக்கும் அவருக்கும் கனெக்ஷன், இந்த பணம்லாம் இங்க போயிருக்கு, இவங்க முடிஞ்சாங்க, இன்னும் ஒரு வாரம் தான் பூமாதேவி வாய் பொளக்க போறான்னு இது மாதிரியான பல்வேறு கதைகளை கட்டி விடுகிறார்கள். ஆதாரங்கள் இருந்தால் அதை கோர்ட்டில் சப்மிட் செஞ்சிருந்தா இன்னைக்கு ஸ்டே கொடுத்துருப்பானா? இன்னைக்கு ஆதாரம் பெரிய அளவில் ஆதாரம் மாட்டிக்கிட்டதுன்னு போன வாரம் போட்டான்ல.
அதான் முதல் அவர் கேட்டிருக்காருல்ல, ஆயிரம் கோடி ரூபா இப்போ இஷ்யூங்க அப்படின்னு சொன்னதுக்கு எங்கேயா ஆதாரம்? ஆதாரம் எங்க?
ஆனா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஊடகங்கள் கடந்த நான்கு நாட்களாக போட்டது என்ன?
அதான் அதான்
மிகப்பெரிய ஆதாரம் சிக்கிவிட்டது. சிக்குனா காட்ட வேண்டியதானே, அதை என்ன தலையணை அடியில வச்சு படுத்துட்டு இருக்க?
ம் இல்லை, ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி ஜெயலலிதாவுடைய நகைகள் வந்துச்சு, அதை பற்றி எவனா பேசினானா ரெண்டாயிரம் கோடி ரூபா சொத்தை இது பண்ணாங்களே, அதுதான்டா ஆதாரம்.
கோர்ட்ல காட்டியிருந்தா இன்னைக்கு ஸ்டே கொடுப்பாங்களா?
திருடின சொத்தை மீட்டு கொடுத்தது ஆதாரம்.
சுப்ரீம் கோர்ட் சொல்லும் இந்த வரிகள் மிக முக்கியமானவை. இடி எல்லை மீறி சொல்லுகிறது, எல்லா பார்டர்களையும் கிராஸ் செய்து செல்கிறது அப்படின்னு சொல்லி தடையாணை விதிக்கிறார்கள்.
ம் இந்த நாட்டினுடைய அச்சை முறிக்கிறது.
பெடரல் ஸ்ட்ரக்சரை உடைக்கிறது.
ம்
தனிநபர்கள் மீது வழக்கு நடக்கும்போது அரசு நிறுவனத்தை குற்றவாளியாக சித்தரிக்க பார்க்கிறது, இதை ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னா தடையாணை விதிக்கிறாங்க.
ம்.
இல்ல நான் எங்ககிட்ட ஆதாரம் இருக்குன்னு நான் பல தடவை கேட்டுட்டு நீ ஆதாரத்தை கொடுக்கலன்னா சரி டைம் கொடுங்க, சரி டைம் வச்சுக்க அப்படின்னு கெடு விதித்து தான் இந்த ஸ்டேவையே கொடுக்கிறார்கள்.
ம். ம்.
இந்த விவகாரத்தை எல்லாம் இப்போ நாம பேசிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த விஷயத்தை எல்லாம் திமுக சொன்னால் நான் மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள், அதாவது பொதுமக்கள் வேண்டாம், திராவிட இயக்க ஆதரவாளர்களும் திமுகவினருமான நீங்கள் கடந்த நான்கு நாட்களில் இதே வாதங்களை சுப்ரீம் கோர்ட் கேட்டிருக்கக்கூடிய கேள்விகளை எல்லாம் திமுக சொன்னால் அதை அப்படியே ஏற்றுக்கொள்வார்களா?
ம். ம்.
உங்களுக்குள்ளேயே ஒரு மனத்தடை இருக்கும்ல.
ஆமாம்,
இந்த மனத்தடை தான் பாஜகவுடைய தொடர்ச்சியான இந்த இடி மூலமான மிரட்டல்களுக்கான அடிப்படையே. ஒரு குற்றம்
அது ஊக்கமளிக்குது அவனுக்கு. இதை சொன்னா அவன் பேச மாட்டேங்கிறாயா, அமைதியாகிறாயா, அப்போ அதை சொல்லுவோம் அப்படின்னு.
சட்டத்துடைய சட்டத்துடைய அடிப்படையே என்னன்னா, குற்றம் சாட்டப்படுபவர் தான் குற்றத்தை வந்து நிரூபிக்கணும். குற்றம் சாட்டப்பட்டவர் வந்து போக்சோ கேஸை தவிர வேறு யாரும் போய் நான் தான் நான் குற்றம் பண்ணலை நிரூபிக்க வேண்டிய தேவையில்லை. அந்த வேலை வந்து அரசு நிர்வாக அமைப்புகளுக்கு, புலனாய்வு அமைப்புகளுடையது. நீங்க ஒருத்த மேல குற்றம் சொல்றீங்கன்னா ஆதாரத்தை நீ தான் காட்டணும், அவன் நிரபராதின்னு அவன் நிரூபிக்க வேண்டியதில்லை.
ஆமாம்.
இந்த அடிப்படையே இல்லாமல் ஊடகங்களில் ட்ரையல் நடத்துவதற்கு இது வசதியாக இருக்கிறது.
ஏங்க ஒன்று பண்ணாங்க, விசாரணை வீட்டில் ரெண்டாவது தடவை ரெய்டு நடக்கும்போது பக்கவாட்டில் கொண்டு போய் ஒரு பேப்பர்களை போடுறது, கெட்டதெல்லாம் வந்து அவருடைய வாட்ஸ்அப் இதுன்னு சொல்லி இன்னைக்கு
தொடர்ச்சியா பண்றாங்க. ம் உலகத்திலேயே வாட்ஸ்அப்பை பிரிண்ட் அவுட் எடுத்து யாராவது வைப்பாங்களா?
அதான் அது ஏன்னா அவர் ஃபோனை க்ளோன் பண்ணிக்கிட்டாங்கன்னா க்ளோன் பண்ணி அதில் வந்து அவருடைய வாட்ஸ்அப்பில் இருக்கக்கூடிய விஷயங்களை பூரா வெளியில் போட்டாங்க அப்படின்னு சொல்லி அதை வந்து ஒரு பத்திரிகையாளர் சொல்லி எல்லாரும் போய் எடுக்கிறாங்க, எடுத்து பகிர்ந்துக்கிறாங்க.
ம்
இந்த மாதிரி ஒரு வாட்ஸ்அப்புகளை உருவாக்கி இதே இடியை சேர்ந்த ஒரு அதிகாரியும் இன்னொருத்தரும் பேசிக்கிற மாதிரியான ஒரு வாட்ஸ்அப்புகளை உருவாக்குறது எவ்வளோ நேரம் ஆக போகுது? ஒரு வாட்ஸ்அப் ஒரு ஒரு ஃபேக்கை கிரியேட் பண்ணுற ஆ
அதையாவது உருப்படியா பண்ணாங்களா? வாட்ஸ்அப்ல எந்த விதத்தில் தேதி போடுவாங்களோ, நம் நேரம் போடுவாங்களோ அதற்கு ஆப்போசிட்டா போட்டு விட்டு அம்பலப்பட்டார்கள்.
ஆ
ஆனால் இது போன்ற நடவடிக்கைகள் ஜார்க்கண்டிலும் தமிழ்நாட்டிலும் செருப்படி வாங்கும். தேர்தல்கள் நடந்திருக்கிறது. ஜார்க்கண்ட்ல ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா ஜெயிச்சிருக்கு, இதே வேலையை தானே பண்ணாங்க.
ஆமாம்.
தமிழ்நாட்டில் தொடர்ச்சியாக திமுக வென்று வருகிறது. ஆனால் இதே தான் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஆப்பாக முடிந்தது.
ம்.
அவரால் அதற்கு பதில் சொல்ல முடியல, கைது செய்து உள்ள வைத்தார்கள்.
ம்.
இன்றைக்கு பாஜக ஆட்சியில் இருக்கிறது. இது போன்ற சில மாநிலங்களில் வெற்றிகரமாக நடப்பதை வைத்துத்தான் இவர்கள் எல்லா மாநிலங்களிலும் இந்த உபாயத்தை வந்து உவப்போடு கையாளுகிறார்கள். அதைவிட முக்கியம், இங்க வந்து கஞ்சா சங்கர், சபீர் போன்ற ஊடக தரகர்கள் மூலமாக இடியுடைய இன்சைடு கிசுகிசு இருக்குல்ல, ரெய்டு நடத்துபவர்களுடைய கிசுகிசுகள், அவை வந்து ஒரு ஹீரோயிசமாக இங்கே பரப்பப்படுகின்றன.
அதான்
அதை பிடிச்சிட்டாங்க, இதை பிடிச்சிட்டாங்க.
இவரு தானே அவரு அப்படின்னு ஒரு ஒரு ஃபோட்டோ காட்டுறது.
அதை வைத்துக்கொண்டு பிரதான எதிர்க்கட்சியான ஊழல் மூட்டை அதிமுக வெட்கமின்றி பிரச்சாரத்துல ஈடுபடுது. இப்போ ஊழலை ஒழிப்பது என்னும் பாஜக அதிமுகவுடைய இந்த நோக்கம் இருக்கு பார்த்தீங்களா, இது தாங்கள் மட்டும்தான் ஊழலை செய்ய வேண்டும் என்பதன் மீது கட்டப்படுகிற ஒரு மண்கோட்டை.
ம்.
இது புரியலைன்னா மடையர்கள் தான் பொருள். இன்னொன்னு, டாஸ்மாக் பணியாளர்களின் முறைகேடு டாஸ்மாக் தலைமைக்கும் அரசுக்கும் வருவாய் என்று கிளப்பப்படுவது கூட போதவில்லை என்றுதான் அதில் சினிமா கவர்ச்சியை இழுத்து விடுகிறார்கள்.
ம்.
நீங்க சினிமா நடிகர்கள், நடிகைகள், தயாரிப்பாளர்கள் விசாரணை வளையத்தில் அப்படின்னு சொல்லும் போதே ஊடகங்களுக்கு இனிப்பான ஒரு அவல் கிடைச்சிருது, அவங்களுக்கு வியாபாரமாகக்கூடிய பொருளை பண்டமாக அது மாறிடுது.
ம்.
இந்த கதைகளை கட்டுவதற்கு இந்த ஊடக தரகர்களை இவர்கள் பயன்படுத்திக் கொள்கிறார்.
வெக்கமில்லாத புரோக்கர்களை வச்சுருக்காங்க.
நடிகர் விஜய் மீது இடி ரெய்டு விட்டு மூஞ்சியை மறைச்சிட்டு கார்ல போனாரு, அந்த வழக்கு என்ன ஆனது?
ஆமாம். ம்.
இது அதை கூட விடுங்க. ப சிதம்பரத்தை மாத கணக்கில் தூக்கி உள்ள வச்சிருந்தாங்க, அந்த வழக்குடைய இன்றைய நிலைமை என்ன?
ஆமாம். ம்.
இவர்களுடைய நோக்கம் என்பது இது மாதிரியான மீடியா ட்ரையலும் அதை வைத்து அவர்கள் மீது அதிருப்தியை மக்கள் மத்தியில் உண்டாக்க முடிந்து அதை தேர்தலில் எப்படி பயன்படுத்திக் கொள்ளலாம் அப்படிங்கிற அளவுல தான் அதை பார்க்கிறார்களே தவிர இதற்கெல்லாம் எந்த ஆதாரமும் கிடையாது அப்படிங்கிறது.
ம்.
எத்தனை வழக்குகள் இந்த மாதிரி தண்ணியில கரைஞ்சு போனாலும் மக்களுக்கு புரிவதில்லை அப்படிங்கிறது தான் இவங்களுக்கு தைரியம் கிடைப்பதற்கான காரணம்.
உங்களுடைய சௌகரியம்.
ம். இந்த வழக்கையும் ஒரு கட்டத்துல விட்டுட்டு அடுத்ததுக்கு போயிடுவாங்க.
ஆமாம்.
இதற்கும் அதே நிலைமை தான் உருவாக போகுது. சுப்ரீம் கோர்ட் சட்டம் என்ன சொல்லுகிறதோ அதை செய்கிறது என்பதுதான் பாஜகவுக்கு சுப்ரீம் கோர்ட் மீது இருக்கக்கூடிய கடுப்பு. அதை எந்த விதத்துல இவங்க டேக்கிள் பண்றாங்கன்னா உயர்நீதிமன்றங்கள் மூலமாக இதற்கு எதிராக ஒரு விஷயங்களை செய்யலாம்.
ஆமாம்.
இதே வழ இதே சம்பந்தப்பட்ட வழக்கு இன்றைக்கு உயர்நீதிமன்றத்துல போய் இவர்களுக்கு ஆதரவாக ஒரு தீர்ப்பு வருகிறது. இங்கு சென்னை உயர்நீதிமன்றத்துல நேற்றைய வழக்கு, ஒரு பாஜகவுடைய திருநெல்வேலி நிர்வாகியா இருக்கக்கூடிய நபர் வந்து பல்கலைக்கழக துணைவேந்தர்களை நியமிக்கக்கூடிய அதிகாரத்தை அரசுக்கு வழங்கும் அந்த சட்ட பிரிவுகளுக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் தடை கேட்கிறார்.
ம்.
அது உடனடியாக வெக்கேஷன் பெஞ்சில் எடுத்து நேற்று தடை விதிக்கப்படுகிறது.
ரொம்ப ரொம்ப அதாவது வெக்கேஷனில் வந்து என்னென்னா ரொம்ப அர்ஜென்ட்டான ஒரு வழக்குகள் போக போக அது அது மாதிரியான வழக்குகள் தான் வந்து ப்ரியாரிட்டி கொடுப்பாங்க.
தலை போகக்கூடிய ஒருத்தன் உயிரே போகுதப்பா,
இந்த இதில் வந்து இப்போ வந்து துணைவேந்தரை தேடும் குழு அமைச்சிருக்காங்கன்னா தேடுற குழு அமைச்சு அந்த குழு தேடும் குழு போட்டு அவர்கள் வந்து ஒரு ஒரு தேதியை சொல்லி அதுக்கு பிறகு தான் அறிவிக்க போகிறாங்க. இந்த இதை வந்து நீங்கள் நீங்கள் அதிகபட்சம் என்ன பண்ணியிருக்கலாம்னா அடுத்த மாதம் கூட தள்ளி வச்சிருக்கலாம். நீ உடனே திரும்ப சொல்லணும்னு என்ன அவசரம் இருக்குது?
அவசரம் இருக்கிறதே.
ம்.
இப்போதைக்கு சமீபத்தில் யார் ரிட்டையர்ட் ஆனாங்க, அந்த இடத்துக்கு யாரை போட போறாங்கிற கேள்வி எல்லாம் அங்கிருந்து வருது.
ம்.
ரெண்டாவது, ஒரு நீதிமன்றத்துக்கு போகுதுன்னா எதிர்த்தரப்பு கிட்ட நீ கேள்வி கேட்டிருக்காங்கல்ல, இடி சொல்லி இருக்குல்ல எங்க கிட்ட ஆதாரம் இருக்குன்னு, அதை கொடுங்கன்னு காலக்கெடு கொடுக்குறாங்கல்ல, இந்த வாதம் ஏன் இங்கே செல்லுபடியாகவில்லை?
ம். ம்.
அதாவது திமுக அரசுடைய வழக்கறிஞர் தெரிவிக்கிறார், இவர்களுக்கு எப்படி அரசிதழ் கைக்கு போனது, அரசிதழ் போர்ஜரி பண்ணி கொண்டு வந்திருக்காங்க, அது உண்மையான அரசியல் அரசிதழ் கிடையாது, இதை வைத்து முடிவெடுக்காதீர்கள்.
ம். ம்.
நீங்கள் கேட்கக்கூடிய கேள்வி, அதாவது நிறைய பேர் புரிஞ்சுக்கிறாங்க, ஆளுநர் முடிவெடுக்க தவறியதற்கு சுப்ரீம் கோர்ட்டே அனுமதி கொடுத்த சட்டத்தை எப்படி அதற்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு ஹை கோர்ட் இதில் முடிவெடுக்க முடியும், அவர்கள் எப்படி தீர்ப்பு சொல்ல முடியுங்கிறாங்க.
ம்.
அடிப்படையில் சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு அல்ல, ஆளுநர் தமிழ்நாடு அரசு சட்டமன்றம் உருவாக்கிய சட்டங்களை ஒப்புதல் தராமல் வைத்துக் கொண்டிருந்தார்.
ம்.
காலக்கெடு விதித்தும் அவர் வந்து அதில் முடிவெடுக்கவில்லை. இதற்கு மேல் காலக்கெடு விதித்தாலும் இவர் முடிவெடுக்க மாட்டார் என்பதை உத்தேசித்து அப்படியே நாங்களே அதற்கான ஒப்புதலை தந்து விடுகிறோம் அவர்கள் கொடுத்தார்.
ம்.
அது தீர்ப்பு கிடையாது, அது இந்த சட்டத்தை சட்டமாக்குவதற்கான ஒப்புதல்.
ம்.
இப்போ சட்டம் ஆயிருச்சு. ஆன சட்டத்தில் இன்ன பிரச்சனைகள் இருக்கிறது, அது யூஜிசியுடைய இந்த விதிமுறைகள் அதில் பின்பற்றப்படவில்லைன்னு ஒரு புகாரோட பாஜகவுடைய ஒரு நபர், தனிப்பட்ட நபர் வந்து உயர்நீதிமன்றத்துல வழக்கு தொடுக்கிறார்.
ம். ம்
வழக்கு தொடுக்கிறார் என்றால் இன்ன பிரச்சனை எல்லாம் இருக்குன்னு புகார்தாரர் தெரிவிக்கிறாரே, இதை பற்றி அரசுடைய பதில் என்ன அப்படின்னு கேட்டா அதற்கு பதில் சொல்லாமல், பதில் அதாவது அதற்கான காலக்கெடுவெல்லாம் எதுவும் கொடுக்காம நான் உடனடியாக இப்போது ஸ்டே கொடுக்கிறேன் அப்படின்னு மைக்கை ஆஃப் பண்ணிட்டு, அரசு தரப்பு வழக்கறிஞர் வாதாட முடியாமல் மைக்கை ஆஃப் பண்ணி விட்டு அவரே டிக்டேட் பண்ணிட்டாரு.
ம் ம் டிக்டேட் பண்ணுவாங்க.
என்ன தீர்ப்பு கொடுத்தீர்கள் என்று கேட்டதற்கு அதை அப்லோடு பண்ணுவோம் அப்ப பாத்துக்குங்க அப்படின்னு நீதிபதி சொல்லிட்டாரு அப்படிங்கிறது திரு வில்சனுடைய புகார்.
இல்லை, அதில் கூடுதலாக என்னென்னா, ஒரு சப்மிட் பண்ண டாக்குமெண்ட்டில் வந்து ஒன்று வந்து ஃபோர்ஜரி டாக்குமெண்ட்டு.
ம்
ஃபோர்ஜரி டாக்குமெண்ட்டை நீ வந்து ஒரு உயர்நீதிமன்ற நீதிபதி பார்த்துக்கிட்டு உங்களுக்கு முன்னாடி வச்சுருக்காங்க, எவ்வளவு துணிச்சு
இது ஃபோர்ஜரி டாக்குமெண்ட்னு நான் சொன்னேங்கிறத பதிவு பண்ணுங்கன்னு கேட்கிறார்.
கேட்குறாரு. ஏன்னா நாளைக்கு விசாரணையில் தேவைப்படுங்கிறதுக்காக சொல்கிறாரு. அதை ஒரு பொருட்டாக கூட மதிக்காமல் அவர் கடந்து போகிறார்.
பாஜக இப்படி வம்பாடுபட்டு திமுகவை முடக்குவது என்பது திமுகவை ஒழிப்பதற்கல்ல. திமுக என்பது ஒரு கட்சி.
இன்னொன்று, இது போன்ற வலதுசாரி அரசியலை, இந்த மாதிரியான சமூக அநீதிக்கு எதிரான ஒரு அரசியலை தான் திமுக செஞ்சிட்டு இருக்கு. அதை இவங்க இப்படி நடத்தி வெளிக்காட்டுறாங்க, பாட படம் போட்டு இப்படி தாண்டா இருக்கும்.
யானையில ஏறினது நல்லா இருந்துச்சா, இறங்கி இப்ப இறங்குங்கன்னு சங்கிங்க வந்து கேக்குறாங்க. எனக்கு சிரிப்பா இருக்கு. ஏண்டா திமுக ஒரு சட்டம் போடுதுடா, திமுக இருப்பது துணைவேந்தர்களை நியமிப்பதா அதனுடைய அல்டிமேட் எய்மு.
எய்மு உங்களை சூத்தடிப்பது
அது ஆட்சி உங்களை மிதிப்பதும் ஆட்சி அதிகாரத்தில் தான் இருப்பதும் தான் திமுகவுடைய நோக்கம். அதற்கு மேலும் மேலும் உதவி செய்யும் விதமாக நீங்க சண்டித்தனம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இதை மக்கள் பார்க்கிறார்கள். செருப்படி உங்களுக்கு தான்டா விழப்போகுதுங்கிறதே அவனுங்களுக்கு புரிய மாட்டேங்குது.
விழப்போகுது.
இதைத்தான் அல்ப சந்தோஷம்.
அதான்
இது மாதிரியான வேலைகளை செய்துவிட்டு ம்
அதான் சின்ன பிள்ளைய கிள்ளி விடுறது. பிடிக்காத பிள்ளைய, பக்கத்து வீட்டு பிள்ளையா இருக்கும், அது இப்போ குழந்தைய பிடிக்காதுன்னா கிள்ளி சத்தம் இல்லாமல் கிள்ளி விட்டு போயிடுவாங்க. அது மாதிரியான வேலையில பண்ணிக்கிட்டு இருக்காங்க இவங்க.
திமுக என்பது தமிழ்நாட்டுக்கு காவல் நிற்கக்கூடிய ஒரு படை, அவ்வளவுதான். அவர்கள் குறிவைப்பது தமிழ்நாட்டை, அதனுடைய அரசியல் பண்பாட்டு உணர்வை ஒழிப்பதற்கும் மற்றெல்லா மாநிலங்களிலும் இருப்பதற்கு போல் காயடிக்கப்பட்ட மக்களாக தமிழர்களும் இருக்க வேண்டும் என்பதுதான் அவனுடைய நோக்கம்.
இந்த இன்னைக்கு போய் எஸ்பிஐ பேங்க்ல வந்து கர்நாடகா முதலமைச்சர் கெஞ்சிட்டு இருக்காரு கன்னடத்தில் பேசுமான்னு.
ம்
தமிழ்நாட்டில் அப்படி நடக்குமா?
இல்ல, அந்த தேஜஸ்வி சூர்யா இப்பதான் கல்யாணமான பையன், நீங்க கேட்கிறான் கன்னடத்துல பேச வேண்டியதானு கேட்டது சங்கிய வந்து அவனை கடிக்கிறானுங்க. எனக்கு கோவம் வந்துருச்சு, பங்காளியே திட்டுறாங்க, நீ பின்னி விடுவ ராஸ்கல்.
கடிக்கிறாங்க.
ஆனா அந்த பையனுக்கு பதில் சொல்றதுக்கு இல்லைங்க. அவன் தமிழ்நாட்டுல இருந்து நான் போய் கூட நின்றுருப்பேன்.
ம் இல்லை, வழக்கமாக தமிழ் தான் உணர்ச்சி வசப்படும், நீ கன்னடனுக்காக உணர்ச்சி வசப்படுறீங்க.
எல்லா உறவு மொழிகள் தானே, அதுக்கே இன்னும் கன்னடம் தெரியுமான்னு தெரியல
தெரியல, முழுசா கற்றுருக்க தெரியல.
அவனுக்கு. வெக்க கூச்சம் இல்லாம சொல்றானுங்க, இது பாரத ஸ்டேட் வங்கி தானே, இது ஒன்றும் கன்னட ஸ்டேட் வங்கி இல்லையே, நாங்க யாரை வேணாலும் போடுவோம்.
ம் ம்
எனக்கு என்ன கேள்வினா, அந்த கேள்வி கன்னடர்கள் திரும்ப கேட்கணுமா இல்லையா?
ம்
பாரத ஸ்டேட் வங்கினா இங்கு பணிபுரிவதற்கு வேலைக்கு போ ஆள் போடுவதற்கு கர்நாடகாவில யாருமே வந்து பேங்க்ல வேலை செய்யறதுக்கு தகுதி இல்லையா?
ம்
அங்க இங்கிருந்து வேலைக்கு போறவங்களை வெளி வெளி மாநிலத்துல கொண்டு போய் போடுறையே, அவர்கள் அங்க போய் அந்த மாநிலத்தோட மொழியை கத்துக்கிறதுக்கு பதிலா அவர்களை இங்கேயே வேலைக்கு போட்டா கன்னடத்துக்காரனுக்கு எந்த பிரச்சனையும் வராது இல்ல.
ம்
என்னத்துக்காக இந்தி தெரிஞ்சவனை கொண்டு வந்து இங்க நிரப்புற?
நீ எக்ஸாம் எழுதி தானே நீ வேலைக்கு எடுக்கிற.
ம்
நீ எல்லாத்துக்கும் தேர்வு வச்சு தான் இருக்கிற அந்தந்த மாநிலத்தை வேலையை போட்டுட்டு போ.
இதையெல்லாம் புரிந்து கொள்வதற்கான நுண்ணுணர்வும் அரசியல் அறிவும் தமிழ்நாட்டுக்கு இருக்கிறது என்பதை தான் தேர்தலுக்கு தேர்தல் பாஜக உணர்கிறது. அங்கு வாங்கக்கூடிய செருப்படியுடைய ஆற்றாமை தான் இது மாதிரி நீதிமன்றங்கள் வாயிலாக போர் தொடுக்கக்கூடிய இடத்திற்கு பாஜக வந்து சேர்ந்திருக்கிறது. அது ஜெயலலிதா ஒரு முறை சட்டமன்றத்தில் சொல்லுச்சு பார்த்தீங்களா, என் கண்ணு கெட்டிய தூரம் வரைக்கும் எதிரிகளே இல்லைன்னு. உண்மையில் திமுகவுக்கு இன்றைக்கு கண் திரும்பும் இடத்திலெல்லாம் எதிரிகள் தான். அதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமை. வீட்டுக்கு வெளியே நெருப்பு வைக்க வருபவனை தடுத்து கொண்டே வீட்டுக்குள்ளே இருப்பவனுக்கும் கற்பு நிரூபிக்க வேண்டிய இடத்தில் திமுக இருக்கிறது.
கட்டாயம்
பாஜகவுடன் ஒரு ஓட்டரசியல் கட்சி சித்தாந்த போரில் ஈடுபடுவது என்று முடிவெடுத்து விட்டால் அது ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடாதுங்கிறதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய நிதர்சனமான நிலைமை. மீறி ஆட்சி அதிகாரத்தில் இருந்தால் இது போன்ற பல்முனை தாக்குதல்களை எதிர்கொள்ள வேண்டிய தேவை வரும். இந்த தாக்குதல்கள் விஷயம் இல்ல, இது நடக்கும் போது இந்த மாநில மக்கள் யாருக்காக திமுக காவல் நிற்கிறதோ அவர்கள் அந்த கட்சியின் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும். ஈடியுடைய யோக்கியதை என்ன என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.
ம்
நம்மை கேள்வி கேட்க வருபவர்கள் சொஸ்தமாக்கப்பட்டவர்கள் கிடையாது, அவர்கள் மிகப்பெரிய திருடர்கள் என்பதை உணர வேண்டும். இதை மக்கள் மத்தியில் எடுத்துச் சொல்ல வேண்டிய தேவை இருக்கிறது. அது எந்த துறையில் வழக்கு போட்டாலும் முதல் ஆளாக நம்ம வந்து அவருடைய யோக்கியதையை கேள்விக்குண்டாக்க வேண்டும். கேள்விக்குள்ளாக்காமல் நம்ம வந்து குற்ற உணர்ச்சிக்குள்ள தள்ளுவதற்கு தான் இந்த ஊடகங்கள் முழுமையாக உழைக்கின்றனங்கிறதான் இங்க இருக்கக்கூடிய பிரச்சனை. இந்த சுப்ரீம் கோர்ட்டுடைய இந்த தடையாணை வந்த பிறகுதான் அவங்க அத்தனை பேரும் பேந்த பேந்த முழிச்சிட்டு இருக்காங்க. edappadi க்கும் அவருடைய புரோக்கர் கும்பலுக்கும் இதுல மிகப்பெரிய வருத்தம் என்னன்னா, ரெய்டு விட்டா இப்படி கோர்ட்டுக்கு போகணும், ஜெயிலுக்கு போறதுக்கு தயாரா இருக்கணும், எதுக்குமே வக்கில்லாம நாங்க சொல்ல சொல்ல கேட்காம நீங்க போய் பாஜகவோட கூட்டணி வச்சு எங்க உயிரை ஏங்கடா வாங்குறீங்க அப்படின்னு புரோக்கர்லாம் கதறிட்டு இருப்பான்.
ம்
அவன் என்ன சொன்னான், நீங்க வந்து பாஜக எவ்வளவு எவ்வளவு அடிச்சாலும் கொஞ்சம் பல்ல மட்டும் பொறுத்துன்னு ரமணால சொல்லுவாங்கல்ல, பேரை மட்டும் சொல்லிடாதேன்னு, அடி மட்டும் வாங்கிக்கிங்க, ஆனா வந்து நம்ம வேற மாதிரி பாத்துக்கலாம்.
ஆமாம், அதான் சொல்லிடாத. இல்லைங்க, விஜயபாஸ்கர் வீட்டில் ரெய்டு நடக்கும்போது டாக்குமெண்ட் கொண்டு வந்து வெளியில் போட்டாங்க இவங்க இவங்க அது அதெல்லாம் என்ன ஆச்சு?
வெளியே போட்டான்.
அந்த கேஸ் என்ன ஆச்சு? இன்னைக்கு வரைக்கும் அமைதியாக தான் இருக்காங்க.
நீ பாஜக கூட மண்டி போடாம இருந்திருந்தா இன்னைக்கு நாங்க தவெகவை கூட்டிட்டு வந்திருப்போம்.
ம்
இப்ப ஆதவ ஆதவ அர்ஜுனா கெட்ட கேட்டுக்கு பத்து தோல்வி பழனிசாமின்னு பிரஸ் மீட் வச்சு காரி துப்புறானே, இந்த நிலைமையெல்லாம் ஏன் வந்துச்சு?
ம் ம்
அவங்கள பார்த்து ஒரு டம்ளர் திமுக வாங்கி குடிங்கிற லெவல்ல புரோக்கர்கள் edapadi கிட்ட இப்ப பேசிட்டு இருக்காங்க. இந்த வழக்கை எப்படி அணுகுது அப்படிங்கிற தீம். இப்ப இவங்க வெள்ளக்கொடியை கூட்டிட்டு போ போவாங்க போவாங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அவர் இருபத்தி நாலாம் தேதி போறதுக்கு முன்னாடியே சுப்ரீம் கோர்ட்ல போராடி அதற்கு ஸ்டே வாங்கி வச்சிருக்காங்க.
ஆமாம்,
இவன் அதாவது தான் திருடி பிறரை நம்பால்மாங்கல்ல, அது மாதிரி நாம் நம்ம மேல ரெய்டு விட்டா நாம என்னென்னலாம் பண்ணுவோம், modi க்கு போய் எப்படி பெடிக்யூர் பண்ணி பாத மசாஜ் பண்ணி விடுவோம், இப்படித்தான் எல்லா கட்சியும் போகும் அப்படின்னு edapadi நினைக்கிறார். திமுக இதை எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்று அதற்கு தெரியும். இது எப்படிங்கிறதான் edapadi க்கு புரிய மாட்டேங்குது.
இல்லைங்க, ஒரு நிதி ஆயோக் கூட்டங்கிறது மாநிலங்கள் தங்களுடைய வரி தேவையை போய் அங்கே வந்து சொல்லி தங்களுடைய நிர்வாகத்துக்கு இவ்வளோ தேவைப்படுது, இவ்வளோ ஃபண்டு தேவைப்படுது, இவ்வளோ வந்து இதெல்லாம் நீங்கள் கொடுக்கணும், நாங்கள் இவ்வளோ வரி வரி கட்டுறோம்னு சொல்லி இப்போ தங்களுடைய பிரச்சனைகளை பேசுறதுக்கான ஒரு இடமாக கொண்டு வந்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி திட்ட கமிஷன் ஒன்று இருந்தது, அதை மாற்றிட்டு இவங்க நிதி ஆயோகங்கிற பேரில் வச்சுருக்காங்க. இதில் போய் ஒரு முதலமைச்சர் கலந்துக்கிறதுங்கிறது தன்னுடைய பங்களிப்பை செலுத்துறது. இதுக்கு முன்னாடி பல முறை நம்ம புறக்கணிச்சிருக்கோம், அல்லது ம- நிதியமைச்சர்களை அனுப்பியிருக்கோம், நிதித்துறை செயலாளர்களை கூட அனுப்பியிருக்கோம். இதெல்லாம் வந்து என்னென்னா அதுக்கான சூழல். இப்போ வந்து தேர்தல் வரப்போகுது. தேர்தலுக்கு வரக்கூடிய காலகட்டத்தில் கடைசி நிதி ஆயோக கூட்டம், இதுக்கப்புறம் நம்ம ஜெயிச்சு வந்ததுக்கப்புறம் தான் அடுத்த கூட்டத்துக்கான ஒரு சூழல் வரும். அப்படி இருக்கும்போது இது வரைக்கும் தமிழ்நாடு இந்த நான்கு ஆண்டுகளில் எவ்வளோ வரி செலுத்தி உள்ளது, எவ்வளோ வரி பெற்று உள்ளது, எல்லாவற்றையும் வந்து தன்னுடைய பேச்சின் மூலமாக அம்பலப்படுத்தணுமா இல்லையா?
பங்கீட்டை பெற்று இருக்கிறது.
நாடு முழுக்க தெரிவிக்கணுமா இல்லையா?
இல்ல, இவங்களுக்கு என்ன புரிய மாட்டேங்குதுன்னா, மசாஜ் பண்ற நீ தான் நேர்ல போகணும், டீல் பேசுறது போன்லயே பேசலாம்.
ஆ, அதான் பேசலாம், அவ்வளோதான். ஒரு ஃபோன் போதும் edappadi palanisamy அன்றையரோட உள்ள வைக்கிறதுக்கு. ஆ, இவங்க விரும்புகிற மாதிரி.
மீண்டும் சந்திப்போம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.